இன்னைக்கு டேஸ்ட்டாக செய்யக்கூடிய சிக்கன் momos எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். இதுக்கு முதல் நம்ம மாவு ரெடி பண்ணிப்போம். இதுக்கு நான் வந்து ஒரு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து ஒரு கப் மைதா மாவு ஆட் பண்ணிட்டு எவ்வளோ உப்பு தேவையோ அதை ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணிட்டு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கலாம். ரொம்ப ஹார்டாகவும் இல்லாமல் ரொம்ப சாஃப்டாகவும் இல்லாமல் ஒரு அளவுக்கு மீடியம் சைஸில் நம்ம பிசைஞ்சு வச்சுப்போம். அதை இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துப்போம். இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம எடுத்து வச்சுப்போம். இப்போ இதை மூடி தனியாக எடுத்து வச்சுப்போம். இப்போ சிக்கன் ஸ்டஃப் பண்ணுற ஐட்டம்ஸ் எப்படி செய்யறதுன்றதை பார்த்துடலாம். நான் டூ ஃபிஃப்டி கிராம் சிக்கன் போன்லெஸ்ஸை வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதை நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக ஆக்கிக்கலாம். அதை அரைச்சி இப்போ ஸ்டஃபிங்க்கு சிக்கனை முதல் நம்ம அரைச்சி நம்ம எடுத்து வச்சு இப்போ இது கூட ஒரு சைஸ் பெரிய வெங்காயம் ரொம்ப சின்னதாக சாப் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட முட்டைக்கோஸ் கொஞ்சம், அதுவும் அதே மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி எடுத்திருக்கோம். கேரட் அதே மாதிரி சின்னதாக வெட்டி எடுத்திருக்கோம். ஒரு கை கொத்தமல்லி, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பல் பூண்டு, இதுவும் சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துப்போம். அரை ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துப்போம். மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துப்போம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பெசரி எடுத்துப்போம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுப்போம். இப்போ இதை ஸ்டஃப் பண்ணுறது மட்டும்தான் நம்ம ஒன்றா தேய்ச்சிட்டு சின்ன சின்ன ஒரு மூடி இல்லைன்னா ஏதாவது ஒன்று எடுத்து அந்த ஷேப் ரவுண்ட் ஷேப்புக்கு எடுத்துட்டு நம்ம உள்ள ஸ்டஃப் பண்ணி வேக வச்சுக்கலாம். இன்னைக்கு நம்ம ஃப்ரைடு மோமோஸும் பார்க்க போகிறோம். வேக வைக்கிறது தனியாக, ஃப்ரை பண்ணுறது தனியாக எப்படி செய்யறதுன்றதை பார்த்துடலாம். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நம்ம கட் பண்ணி மெல்லிசா தேய்ச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுப்போம். இதை இப்போ ஸ்டஃப் பண்ணிட்டு நம்ம பாதி இதை ஃப்ரை பண்ண போகிறோம், பாதி இதை ஸ்டீம் பண்ண போகிறோம். இப்போ எப்படி ஸ்டஃப் பண்ணுறதுன்றதை பார்த்துடலாம். இப்போ நம்ம இதை எப்படி ஃபோல்ட் பண்ணுறதுன்றதை பார்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு பீஸ் எடுத்துட்டு உள்ள நம்ம ஸ்டஃபிங் அந்த மாதிரி வச்சுட்டு இப்போ நம்ம ஃபோல்ட் பண்ணுறது எப்படின்னு பாருங்க. இந்த மாதிரி ஒரு பெண்டு கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி பிடிச்சி விடணும்.
இது மாதிரி பண்ணிக்கலாம். நமக்கு என்ன ஷேப் வேணுமோ அது மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இப்போ அவ்வளோதான் நம்மளோட இது. இப்படி இதே மாதிரி நம்ம எடுத்து ரெடி பண்ணி வச்சுப்போம். இது மாதிரி பிடிச்சி எடுத்து வச்சுப்போம். இப்போ ஸ்டீம் பண்ணுறது தனியாக, ஃப்ரை பண்ணுறது தனியாக பண்ணிடுவோம். ஸ்டீம் பண்ணிக்கலாம். இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சு ஸ்டீம் பண்ணி எடுத்துப்போம். இட்லி பாத்திரத்தை சூடு பண்ணிட்டு அதே மாதிரி ஃப்ரை பண்ணி ஆயில் ஊற்றி ஃப்ரை பண்ணி அதை தனியாக எடுத்து வச்சுப்போம். இதே மாதிரி ஒரு பேனில் ஆயில் ஊற்றி இதே மாதிரி ஃப்ரை பண்ணி இதை எடுத்துப்போம். இப்போ நம்ம momos ரெடி ஆயிடுச்சு. இது கூட நம்ம டிப் சாஸ் வந்துட்டு தக்காளி, வரமிளகா, பூண்டு இது மூணையும் வேக வச்சு அரைச்சி எடுத்துப்போம். லைட்டாக உப்பும் இனிப்பு கொஞ்சோண்டு சர்க்கரையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துட்டோம்னா டிப் சாஸ் ரெடி ஆயிரும். இப்போ இதை சர்வ் பண்ணிக்கலாம். இந்த டிஷ்ஷை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.